முதல்வர் ஸ்டாலின் கனவிலும் நினைக்காத சம்பவம் நடந்தது. ஒரே இரவில் தலைகீழ் மாற்றம். இனி கனவிலும் நடக்காது. ஒட்டுமொத்த திமுகவிற்கும் இதுநாள் வரை நடக்காத சம்பவம் தற்போது அரங்கேறி இருப்பதுடன் மீண்டும் எப்படியாவது ஆட்சியை பிடித்து விடலாம் என கனவில் இருந்த ஸ்டாலினுக்கு பெரும் இடியை கொடுத்திருக்கிறது. மும்மொழி கொள்கையை மையமாக கொண்டு எப்படியாவது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தை வடிவமைக்கலாம் என திமுக திட்டமிட்டது. அதற்கான முழு பணியிலும் ஈடுபட்டது. ஆனால் அண்ணாமலை அதனை ஆரம்பத்திலேயே உடைத்தது மட்டுமல்லாமல் குறிப்பாக சமச்சீர் கல்வி என பெயர் வைத்து அதற்கான ஆதரவு தளத்தை உருவாக்கி களத்தை பாஜகவிற்கு ஆதரவாகவும் திமுகவிற்கு எதிராகவும் திருப்பிவிட்டார். இன்னும் சொல்ல போனால் உங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கலாம், எங்க பிள்ளைங்க படிக்க கூடாதா என திமுகவை நோக்கி சாமானிய மக்களே கேட்க திமுகவிற்கு பெரும் தலைவலியை கொடுத்தது. இனி இந்த ரூட்டில் போனால் நமக்கு எதிராக முடியும் என கணக்கு போட்ட திமுக நாடாளுமன்றத்தில் தென் மாநிலங்களுக்கான இடம் குறைய போகிறது என கூறி தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிப்பதாக கூறி ஒரு போராட்டத்திற்கு ஏற்பாடு செய்தது. இன்னும் சொல்ல போனால் தென் மாநிலங்களின் முதல்வர்களை சந்திக்க திமுகவில் இருந்தே இரண்டு பேரை ஸ்டாலின் அனுப்பி வைத்தார். அதாவது காங்கிரஸ் டெல்லி தலைமை முதல் மற்ற இண்டி கூட்டணி வரை திமுகவிற்கு என்று தனி இடம் கிடைக்கும், அரசியல் ஆதாயமும் கிடைக்கும் என கணக்கு போட்டார் ஸ்டாலின். அதற்கான பணிகளையும் செய்தார். இந்த நிலையில்தான் நேற்றைய தினம் சென்னை விமான நிலையத்தில் அண்ணாமலை செய்தியாளர்கள் மத்தியில் எழுப்பிய கேள்வி திமுகவின் மொத்த திட்டத்தையும் நொறுக்கி இருக்கிறது. தமிழகத்திற்கு தண்ணீர் கூடாது என மேகதாது அணையை கட்டியே தீருவேன் என நிற்கிறார் கர்நாடக மாநில துணை முதல்வர் சிவக்குமார். அவரை இந்த அரசு சிறப்பு அழைப்பாளராக ஏற்று தமிழகத்தில் கூட்டம் நடத்துமா? இதெல்லாம் ஒரு பிழைப்பா என அண்ணாமலை கேட்ட கேள்வி தமிழக விவசாயிகள் மத்தியில் சென்று சேர்ந்திருக்கிறது. வழக்கமாக அண்டை மாநிலங்களான கர்நாடகா மற்றும் கேரள மாநிலத்தின் நிதிநீர் பிரச்சனையை மாநில கட்சியான திமுகவே அறுவடை செய்யும். திமுக எதிர்க்கட்சியாக இருந்தால் மட்டுமே மாநில உரிமை பேசும். ஆனால் இப்போது கர்நாடக மாநிலத்தில் காங்கிரஸ் ஆட்சியும் தமிழகத்தில் திமுக ஆட்சியும் இருப்பதால் கூட்டணியில் விரிசல் வரும் என்று மேகதாது அணை குறித்து ஸ்டாலின் பெரிதாக பேசவில்லை என பலரும் தெரிவிக்கின்றனர். ஆனால் இவற்றை அண்ணாமலை நேற்றைய தினம் மக்கள் மத்தியில் கொண்டு சென்றிருப்பதால் கர்நாடக மாநிலத்தில் இருந்து யார் வந்தாலும் அது திமுகவிற்கு எதிராக முடியும் நிலையை உண்டாக்கி இருக்கிறது. எப்படியாவது மாநில உரிமை என நரேட்டிவ் செட் செய்து தேர்தலை சந்திக்கலாம் என திமுக கணக்கு போட்ட நிலையில் அவற்றை சல்லி சல்லியாக நொறுக்கிவிட்டார் அண்ணாமலை.
கர்நாடகாவை பொறுத்தவரை கர்நாடகாவினுடைய முதலமைச்சர் திரு Siddaramaiah அவர்கள் அவர் எஸ்கேப் ஆயிட்டார். நான் இந்த விளையாட்டுக்கே வரல.
டி கே சிவகுமாரை கோர்த்து விட்டுறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு பனிப்போர் போயிட்டு இருக்கு, அடுத்த சிஎம் யார் ஆவாங்கன்னு. ஏன்னா கர்நாடகா பாலிட்டிக்ஸ் சுத்து பாத்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் Siddaramaiah க்கு முடிஞ்சது, எனக்கு அடுத்து வேணும், நமக்கு எதுக்கு மாட்டணும், நீ போய் மாட்டு, காங்கிரஸ் தேசிய கட்சி உன்னை அனுப்புறேன். அதனால இவங்க வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போறாங்க. அண்ணன் நான் கேட்கிறேன், கேரளாக்கு அண்ணன் பிடிஆர் போறார். இவங்க திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்கு என்ன சொல்லுது? செண்பகவல்லி அணையை சரி பண்ணணும். வாசுதேவநல்லூர் தொகுதி தென்காசியில ஒரு லட்சம் ஏக்கர் அன்னைக்கு தண்ணி இல்லாம இருக்கிறாங்க. ஏன் செண்பகவல்லியில தண்ணி வரல? அதை போய் பிடிஆர் பேசணுமா? முல்லை பெரியார் பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை போய் பிடிஆர் பேசணுமா? முதலமைச்சர் ஐந்து முறை கேரளாக்கு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒப்பு சப்பானியா பிடிஆர் போய் என்ன பேசுவாரு? தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேச போறாங்க. கர்நாடகால மேகதாத்து கட்டியே தீர்வன் டி கே சிவகுமார் சொல்றார். இன்னைக்கு டி கே சிவகுமார் தமிழ்நாட்டுக்குள்ள வரலாமா? தமிழ்நாட்டுக்குள்ள விடலாமா? தெரியாம கேட்கிறேன். அந்த மனுஷனை மேகதாத்து கட்டியே தீருவேன், நான் ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் கொடுத்துட்டேன், மத்திய அரசு அனுமதி கொடுக்குது இல்லையா, நான் கொத்தனாரை வச்சு கட்டுவேன்னு சொல்லக்கூடிய டி கே சிவகுமார வெக்கமே இல்லாம அவங்க போய் பார்த்து, வெக்கமே இல்லாம தலைமைச் செயலகத்தை கூப்பிட்டு டி கே சிவகுமாருக்கு டீ கொடுக்குறாங்க. திமுக காரன் என்ன பண்ணணும் நீங்க சொல்லுங்க. இதான் மாநில உரிமையா? வெக்க கேடுங்க, இது மாநில உரிமையா? டி கே சிவகுமார் இங்க வரட்டும் கச்சேரி இருக்கு, வரட்டும் கச்சேரி இருக்கு. நீ எங்க மேகதாத்து அணை கட்டுவேன்னு சொல்ற, என்னுடைய விவசாயிகள் தண்ணி இல்லாம கஷ்டப்படணும். ஆனா உனக்கு அரசியல் போட்டோக்கு டி கே சிவகுமார் பக்கத்துல வந்து உட்காரணும், டி கே சிவகுமாரை கூப்பிட்டு வரோம். ஆனா டி கே சிவகுமார் ஈஷா யோகாக்கு வந்தார், தனியாரா வந்து போட்டு பிரச்சனை இல்லை. நீ கர்நாடகாவுடைய துணை முதலமைச்சராக தமிழ்நாட்டுக்குள்ள வந்து தலைமை செயலகத்துக்குள்ள வந்து நீ போயிருவியா? தெரியாம கேட்கறேன். ஏன்னா இவங்களுக்கு மட்டும்தான் அரசியல் பண்ண தெரியும், பாரதிய ஜனதா கட்சிக்கு அரசியல் பண்ண தெரியாது. எங்களுக்கு ஒரு ஆயிரம் பேருக்கு ஏர்போர்ட்ல போட்டு பிளாக் பண்ண தெரியாது கருப்பு கொடி வச்சுக்கிட்டு. அதனால நீ கர்நாடகா நீ கர்நாடகாக்கு அனுப்புற, நீ அந்த அமைச்சர் போய் நீ டி கே சிவகுமார்ட்ட டீலிங் போடுற, அப்ப என்ன? அப்ப தொகுதி மறுசீரமைப்புக்கு கர்நாடகா காங்கிரஸ் பர்மிஷன் கொடுத்தா மேகதாத்து கட்டிக்கிறதுக்கு முதலமைச்சர் ஒப்புதல் கொடுப்பாரா? ஒரு ஒரு மாநிலத்துக்கும் இவ்வளவு முரண்பாடு இருக்கும் பொழுது ஒரு ஒரு அமைச்சரை ஒரு ஒரு மாநிலத்துக்கு அனுப்பி என்ன டிராமா பண்ணிட்டு இருக்காரு? இதுதான் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கக்கூடிய மீட்டிங்கா? அப்ப tamilnadu உரிமை முக்கியம் இல்ல, எங்களுக்கு வரக்கூடிய தண்ணி பிரச்சனை முக்கியம் இல்ல. ஆனா எங்களுக்கு நாலு பேர் கூட உட்காரணும், போட்டோல பத்து தலைவர்கள் கூட உட்காரணும், அதுதான் வேண்டும் என்று முதலமைச்சர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நீங்க இருபத்தி இரண்டாம் தேதி பாப்பீங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.